வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கிடச்சிது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கே சொல்லியிருந்தோம் ஒன்பதாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். நேற்றே நம்ம ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வரும்னு சொல்லிட்டு என்ன காரணம்னா ரெண்டு நம்பர் தான் நமக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது அருமையாக வந்துருந்துச்சு. அதுலேயும் நம்ம குறிப்பாக இன்றைக்கி காலையில் சொல்லும்போது நம்ம இந்த இந்த நம்பர் ஜீரோ ரெண்டு ஜீரோ மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மேட்சாக இருக்குது பாருங்க. மறுபடியும் அதே மாதிரி சூப்பராகவே மேட்சாக இருந்தது. அதில் வந்து இன்றைக்கி வந்து வித்தியாசமான ஒரு நம்பர் வந்து ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி பத்துன்னு கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். ஏன்னா தொள்ளாயிரத்தி பத்துங்கிறது என்டையர் டிஃப்ரெண்ட்டான நம்பர் மாறி இருக்குது பார்த்தீங்களா. நமக்கு டோட்டலாகவே நமக்கு சமருதினுக்கு அப்புறம் பாருங்கள் நம்பர் மாறுது பாருங்கள், நூற்றி தொண்ணூறுன்னு மாறுதா. டோட்டலாகவே இனிமேல் டோட்டலாகவே வேறு மாதிரி தான் ஒரு நம்பர். நாளைக்கு அதில் டோட்டலாக வேறு மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நமக்கு வந்த நம்பர்லாம் என்ன வந்துருக்கு பாருங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது எட்டு ஏ ரெண்டு ஆறு இந்த மாதிரி தான் வந்துச்சா. இனிமேல் வந்து வர்றதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக பாருங்க. இங்கே மாறுது பார்த்தீங்களா நம்பரு. இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கும் மாறுது பாருங்கள். அதே மாதிரி இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கு மாறுதா, இப்படி மாறுது, ரெண்டு நம்பர் மாறுதா. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா டோட்டலாகவே வேறு மாதிரியான நம்பர்கள் நாளைலேருந்து ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி நாலாம் தேதியாக நாளைக்கு பாக்கியதாராவுடைய நம்பர் இருக்குது. முப்பதாம் தேதி ட்ரா. இந்த முப்பதாம் தேதி ட்ராவிலேருந்து முப்பதாவது ட்ராவிலேருந்து நமக்கு இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து நமக்கு வந்து ஒரு முப்பதாம் முப்பது தேதி வரைக்கும் நமக்கு இன்றைக்கி இருக்குது. சம்ருதின் அடுத்த சம்ருதின் வரைக்கும் நமக்கு ஒரு வாரம் இருக்குது. ஒரு வாரத்தில் நமக்கு டோட்டலாகவே வேறு மாதிரியான நம்பர்கள் ஆடுவாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. நானும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொண்டு வந்து கொடுக்குறேன். உங்கள் கணக்கும் என் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் இப்போ தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அந்த தொள்ளாயிரத்தி பத்து ட்ரையல் நம்பரை பேஸாக வச்சு நமக்கு என்ன வரலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி போன வாரம் பாக்கியதாரா நமக்கு என்ன இருந்தாங்க, நானூற்றி ரெண்டு நடந்தாங்க, நாலு ஜீரோ ரெண்டு இல்லையா, நாலு ஜீரோ ரெண்டு. அதே மாதிரி இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குறீங்க. கன்ஃபார்ம்னா நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணிப்பாங்க. கன்ஃபார்ம் நம்பர்னால் அந்த கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, இது மேட்ச் ஆகக்கூடிய கன்ஃபார்ம் நம்பர். அதாவது ரெண்டு நம்பர் மட்டும், ஃபுல் டிஜிட்டில் இல்லை, ரெண்டு நம்பர் மட்டும் நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு தொள்ளாயிரத்தி பத்து நானூற்றி ரெண்டு, இதில் நமக்கு ஜீரோ மறுபடியும் மார்க் மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். அதையும் நான் கவனமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ராவிலையும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் நம்ம கவனமாக பார்த்துட்டு வரணும். அதையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இன்றைக்கி தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூறு இல்லையா, நூற்றி தொண்ணூறுங்கிறது நமக்கு மறுபடியும் வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அது போக நமக்கு முப்பதாவது ட்ரா. இப்போ இதுலேயும் நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோங்கிறது நமக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் திரும்ப ஆட் ஆகிட்டே வருது பார்த்தீங்களா. ஜீரோ வந்து தொள்ளாயிரத்தி பத்துலேயும் ஜீரோ இருக்குது, நானூற்றி ரெண்டுலேயும் ஜீரோ இருக்குது, நூற்றி தொண்ணூறுலேயும் ஜீரோ இருக்குது. அதே மாதிரி முப்பது அப்படிங்கிற நம்பர்லேயும் ஜீரோ இருக்குது. அப்போ ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு திரும்ப இதில் நம்ம அடிஷ்னலாக கொண்டு கொண்டு வரோம். நாளைக்கு ஜீரோக்கான வாய்ப்பு நாளைக்கு வந்தால் என்ன வரலாங்கன்னா ஏ போர்டில் கூட வரலாமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், ஏ போர்டில் கூட நாளைக்கு ஜீரோக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கலாங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பர், அதாவது ஜீரோவும் நாளைக்கு ரொம்ப ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு கூட நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு என்ன சொல்லணும்னா எப்படி பார்த்தாலுமே நாளைக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள், ரிப்பீட் நம்பர் தான் நாளைக்கும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும்.
நாளைக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறமே. நாளைக்கு வந்து எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கே வந்து தொள்ளாயிரத்தி பத்துன்னு கொடுத்தாங்க, அதில் ஒரு ஜீரோ இருக்கா, நானூற்றி ரெண்டு அதில் ஒரு ஜீரோ இருக்குது, நூற்றி தொண்ணூறு அதில் ஒரு ஜீரோ இருக்குது, முப்பது அதில் ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ தொடர்ந்து நாலு ஜீரோ கிடச்சிருக்கு. அப்போ நாலு ஜீரோ கிடச்சிச்சின்னா திரும்ப ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குமானா ஆமாம் எஸ், நாளைக்கும் எனக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் எங்கே வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மேபி வந்தால் ஏ போர்டில் தான் அதிகமாக பெண்டிங்கில் நிற்கிது, வேறு எங்கேயுமே இல்லை. நமக்கு ஜீரோங்கிறது பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ஏழு நாள் தான் ஆச்சு. சரியா? சி போர்டில் வந்து ஏழு நாள் கூட இல்லை. சி போர்டில் வந்து நமக்கு பாருங்கள், பி போர்டில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாள் தான் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு சொல்ல வேணாம், ஏற்கனவே வந்துச்சு, இன்றைக்கி வந்துச்சு. வந்தால் நீ பதினேழு நாளாக பெண்டிங் நிற்கக்கூடிய ஏ போர்டு ஜீரோ நிற்கிது. அது மாதிரி அடுறக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஏ போர்டில் எடுப்பாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியல. பொசுக்கு பொசுக்கு நம்ம வந்து எடுக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் மட்டும்தான் எடுக்கிறாங்களே தவிர வேறு எங்கேயும் எடுக்கிற மாதிரி தெரியல. நாளைக்கு ஜீரோ கன்ஃபார்மாக வருது. ஆனால் நாளைக்கு அது ஏ போர்டில் வருதான்னா ஏ போர்டில் வரதை விட எனக்கு பி போர்ட்லேயே அல்லது சி போர்டில் ஏதோ ஒரு பக்கத்தை மாறி வருமே தவிர நேராக ஏ போர்டில் வரக்கான வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு அது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் சி போர்டு பி போர்டில் வரலாங்கிற கணக்கை தான் நான் கொண்டு வரேன். ஏன்னா ஜீரோவுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொண்டு வரலாம். ஜீரோவுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஜீரோங்கிறது ஏற்கனவே வந்து பாருங்கள் ஆறு ஜீரோ ஒன்பதுன்னு கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு கொண்டு வரலாம், ஒன்பதுக்கு ஜீரோன்னு கொண்டு வரலாம்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா வேண்டாம் விட்டுருங்க. நீங்கள் அது மாதிரி தான் வரணுங்கிறதான் கிடையாது. அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரியா? அந்த மாதிரி வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் தான். ஏன் ஆறாம் நம்பர்னால் நான் ஆறாம் நம்பர் தான் நாளைக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது, அதுதான் வரணும், அதுக்கு தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ஆறாம் நம்பர் மேலே டவுட் அதிகமாக இருக்குது. ஆறாம் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்புள்ள நம்பராகவும் தெரியுது. அது மாதிரி எது வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது, வாய்ப்பு இருக்கும். எனக்கு ஆறாம் நம்பர் ப்ளஸ் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம்? ஏழாம் நம்பர் வந்து ஒரு பதிமூணு நாள் பெண்டிங்கு, ஒன்பதுக்கு ஏழு அப்படி கொடுக்கலாம், ஒன்றுக்கு ஏழுன்னு கொடுக்கலாம், ஒன்பதுக்கு ஏழு, ஒன்றுக்கு ஏழு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு ஜீரோ ஒன்று ஒன்பதெல்லாம் வந்துச்சுனாக்கா அதிகமாக நமக்கு வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கும். அது மாதிரி எதுவும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அல்லது ஏழுங்கிற நம்பர், பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் என்னங்க வரும்? ரெண்டாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப சாத்தியக்கூறான ஒரு நம்பராக இருக்குது. அது போக நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறதே பாருங்கள். ஏன்னா ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு மேலே இருக்கு பாருங்கள், ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுன்னு வருதா? அதே மாதிரி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வரும். அதே மாதிரி மேலே பாருங்கள் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வருதா? ஒன்பதாம் நம்பர் எங்கேனா வருதா? இங்கே ரெண்டாம் நம்பர் வருது பாருங்கள், கவனமாக பாருங்கள்.
எங்கெல்லாம் ஒன்பதாம் நம்பர் வருதோ அங்கெல்லாம் பக்கத்துலேயே ரெண்டாம் நம்பர் பக்கத்தில் பக்கத்துலேயே வந்துடும். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் நாளைக்கு எனக்கு வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இங்கே இருக்குது பாருங்கள். இங்கேயும் ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி நமக்கு ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப பேசிக்காக ஆடக்கூடிய காமன் ஆடக்கூடிய நம்பரு. அப்படி ஆடினா கூட நாளைக்கு ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா ஒன்பதுக்கு ரெண்டு எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். எப்படி பார்த்தாலுமே ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம். விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். சரியா? உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. என்னோடய கணக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது மாதிரி எதுவும் வந்துருச்சுன்னா கூட நீங்கள் எடுக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரொம்ப என்ன கணக்கில் சொல்கிறது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படிங்கிற கணக்கில் நம்ம ஒரு நம்பர் வச்சுருப்போம். அந்த நம்பர் கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. அது மாதிரியான நம்பர்கள் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக வந்தால் இதை தாண்டி வர்ற நம்பர் வராது அப்படிங்கிற கண்டிஷன்லேயே நம்ம கொண்டு வரோம். அது மாதிரி வருதுன்னா பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்மாகவே தெரியுது. அது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம ரிசல்ட்டை வச்சு பார்க்கும்போது மேபி அதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்கணும், நாளைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கணக்கிலே நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே தான் நமக்கு என்ன சொல்கிறேன்னா, ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போல் திரும்ப வரலாங்கிற கணக்கு. அதாவது என்ன, ரெண்டாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல ஜீரோ வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். தொள்ளாயிரம் நானூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் கொண்டு வரோம். சரிங்களா? நானூற்றி தொண்ணூறுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த இடத்துக்குங்க இப்போ அந்த இடத்துல தான் நமக்கு ஜீரோ வரப்போது நம்ம கண்டினியூஷனாக சொல்ல போகிறதில்ல. பட் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். சரியா? அந்த இடத்துல தான் பர்டிகுலராக ஜீரோ வரப்போகுதுங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் அங்கேயும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அந்த இடத்துல ஜீரோவுக்கு ஒன்பதுக்கு ஜீரோன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இருக்கிற நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம், இல்லாத நம்பர்லாம் கொடுக்கல. அது போக நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒன்று அடித்தாங்கன்னா சின்ன நம்பர் தான் அடிப்பாங்க, பெரிய நம்பர் தான் இருக்குது நம்ம கையில். என்னங்க நம்பர் இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் நம்பருங்கிறதே பெருசு தான், அதுக்கு மேலே பெரிய நம்பர் ஒன்றும் இல்லை. சரி, அப்போ அடித்தாங்கன்னா ஜீரோ அடிக்கலாம், இல்லை ரெண்டாம் நம்பர் அடிக்கலாம். அதுக்குள்ளே பக்கம் பக்கம் அடிக்கிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் தான் கிடைக்கிது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, வருதான்னு பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ, ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கு ஜீரோ, ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு இப்படி மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு மூணாம் நம்பருக்கான ப்ரையாரிட்டி கொடுத்துருவோம். ஏன் மூணாம் நம்பருக்கான ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணாம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குன்னா ஜீரோ ரெண்டு ஜீரோ மூணுங்கிறது ஏற்கனவே பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் நம்மளுடைய மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஜீரோ மூணு அது மாதிரி மேட்சாக இருக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு அது மாதிரி வருதுன்னா கூட மூணாம் நம்பர் எடுத்துக்கலாம். மூணாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுலேயும் குறிப்பாக பி போ சி போர்டில் தான் மூணாம் நம்பர் வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பரு ஜீரோவுக்கு மூணு அப்படின்னு மேட்ச் ஆகலாம். ஏன்னா அதிகமாக வந்து ஜீரோ வந்தால் மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் வந்தால் ஜீரோ தான் அதிகமாக இந்த மாதம் வந்து பதினொன்றாம் மாதம் பூராமே. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு அது மாதிரியான நம்பர்கள் தான் அடிப்பாங்க, வேறு எதுவும் அடிக்க மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. நம்ம கொடுக்கும்போது நம்பர் உங்களுக்கு ஒரு மாதிரியாக தான் தெரியும். ஆனால் நம்ம வின்னிங் வரும்போது அப்போ இந்த நம்பர் தான் இப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்போங்க. அது மாதிரி தான். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கான நாளைக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மொத்தம் மூணு போர்டு பெண்டிங்கு. அதில் இருபத்தி ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்தது ஏ போர்டு எடுத்துட்டாங்க. இனி அது போக பதினஞ்சு நாளாக பி போர்டுலையும் முப்பத்தி ரெண்டு நாளாக சி போர்டுலையும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிற கணக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், இருக்குது யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கன்னு சொல்கிறோம். நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு இப்படி தெரியாது, ஆனால் அது வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான் போய் இந்த நம்பர் தான் எப்படி வந்துச்சு அப்படின்னு யோசிக்க தோணும். அது மாதிரி நம்ம பக்காவாக நம்பர் கொடுப்போம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ஆறு ஏழு, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள், ஒன்பதாம் நம்பர் நாளைக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். ஒய் எதுக்குங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு ட்ரா போகிற போக்க பார்த்தா ஒரு நம்பர் வச்சா திரும்ப வைப்பாங்க அப்படிங்கிற கணக்கை தான் நம்ம கொண்டு வருவோம். அந்த மாதிரி நம்ம கணக்கில் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒன்பதாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம நம்ம நேற்றே சொல்லிட்டோம். ஏன்னா அந்த ட்ரா வந்து நமக்கு ஐநூற்றி இருபத்தி நாலுன்னு வரும்போது டோட்டலாக வேறு மாதிரி நம்பர்கள் தான் மேட்ச் ஆகணும். அதே மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு நாளைக்கும் இதே மாதிரி கொஞ்சம் மேட்ச் ஆகிருக்கு. இதே அளவுக்கு, அதாவது சம்ருதியில் என்ன அடிக்கலாம், தொள்ளாயிரத்தி பத்து அடிக்கலாம், இதே சேம் மெத்தடில் நமக்கு நாளைக்கான வின்னிங் நம்பர் வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். அப்போ நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு என்னங்க வருதுன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். நாளைக்கு கண்டிஷனாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சா இதெல்லாம் வந்து மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் இருக்குது. ரெண்டு நம்பருமே சாத்தியக்கூறுகள் இருக்குது. நாளைக்கு ஆறாம் நம்பர் வரணும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது சம்மந்தமான டவுட் இருந்துச்சு, அதனால தான் ரெண்டு நம்பருமே சேர்த்தே கொடுத்துருக்கேன். வரும். ஏன்னா ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான், அது ஆடி தான் ஆகணுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக விளையாடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் ஆறு ஒன்றுங்கிற நம்பர் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி எது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரியா? இதை தாண்டி நமக்கு ஒரு சில நம்பர்கள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திரும்ப நாளைக்கு அதே மெத்தடை பயன்படுத்தி ஆடுறாங்க அப்படின்னா இந்த மூணாம் நம்பர் வரணும். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஜீரோ கொஞ்சம் மேட்ச் ஆகுது. சரியா? சூப்பராக வந்து வந்து இதில் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக இந்த நம்பர் நாளைக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.